அனைவருக்கும் வணக்கம் ரிஷபராசனையர்களுக்கு பதினொன்னு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று தைப்பூச திருநாளான இன்றைய நாளில் பரிகாரங்களும் உங்கள் ராசிக்கு பலன்களும் பரிகாரங்களும் என்ன இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில் தமிழ்நாட்டில் தமிழர்கள் பலரும் கொண்டாடும் முக்கியமான நிகழ்வாக தைப்பூசம் இருக்கிறது பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணையும் இந்த நாளில் தெய்வங்களை வழிபடும் போது அவர்களிடமிருந்து கிடைக்கும் அருள் பன்மடமாக இருக்கும் என்கின்றார்கள் அதேபோல் பொருந்திய தைப்பூசமாடி உலகம் பொலிவைந்த என்ற திருஞான சம்பந்தர் பாடிய வாயிலாக சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தைப்பூசம் தமிழ்நாட்டில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருவதை அறிய முடிகிறது இந்த உலகத்தின் முதன் முதலில் நீர்தான் உருவானது அதன் பிறகு பிரம்மாண்டமான நிலப்பகுதி தோன்றியது என்று புராணங்கள் சொல்கின்றன அப்படி இந்த உலகம் உருவாக தொடங்கிய தினமாக தைப்பூசம் உள்ளது என்பது முன்னோர்களுடைய கருத்து இதனால்தான் இந்த உலகத்தின் முதன் நீர் தோன்றியதை நினைவு கூறும் வகையில் தமிழ்நாட்டில் பல்வேறு ஆலயங்களிலும் தைப்பூச திருநாளை முன்னிட்டு தெப்ப உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது என்று அந்த கருத்துக்கு வலு சேர்க்கிறார்கள் தைப்பூச திருநாளில் சிவபெருமானையும் அம்பாலையும் வழிபடுவதும் முருக பெருமானை முன்னிலைப்படுத்துவதும் தான் முக்கிய நோக்கமாக இருக்கிறது வியாக வியாக்கிரபாதர் பதஞ்சலி முனிவர் மற்றும் முப்பது முக்கோடி தெய்வர்கள் பிரம்மன் விஷ்ணு உள்ளிட்ட அனைத்து தெய்வர்களும் முனிவர்கள் சிவபெருமான் அம்பாள் ஆகியோரனுடைய நடனத்தை காணும் ஆவல் உண்டானது அதன்படி ஈசனும் தேவியும் என்கின்றார்கள் எனவே இந்த நாளில் சிவாலயங்கள் தோறும் நடராஜருக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் அது மட்டுமில்லாமல் இந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன சூரபத்மன் சிங்கமுகாசுரன் தரகாசுரன் ஆகிய அசுரர்களிடம் தேவர்கள் சிறைப்பட்டு கிடந்தனர் அவர்களை மீட்பதற்காக தேவர்களின் சேனாதிபதியாக இருந்து அசுரனுடன் போர் புரிந்தார் முருக பெருமான் அவரை போற்றும் விதமாகத்தான் தைப்பூசம் கொண்டாடப்படுவதாக சொல்கிறார்கள் மேலும் வள்ளியை முருக பெருமான் மனம் முடித்த தினம் இந்த தைப்பூசம் என்கின்றார்கள் ஞானபலம் கிடைக்காததால் முருக பெருமான் பழனி மலையில் ஆண்டியாக வந்து நின்ற தினம் தைப்பூசம் என்ற கருத்தும் உள்ளது இதனால் தான் தைப்பூச திருநாளானது பழனியில் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது இவற்றை எல்லாம் புறந்தள்ளாலும் இன்னொரு விஷயத்தை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் அது என்னவென்றால் முருக தமிழர்களின் தெய்வமாக கருதப்படுகிறாரு தமிழர்களின் உயர்வை சொல்லும் மாதமாக தை மாதம் திகழ்கிறது அதோடு ஒவ்வொரு பௌர்ணையும் தெய்வத்தை வழிபட சிறந்த நாளாக சொல்லப்படுகிறது அந்த வகையில் தமிழ் மாதமான தை மாதத்தில் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை பௌர்ணமி தினத்தில் வழிபடுவதால் தை பூசம் சிறப்புக்குரிய நாளாக மாறியிருக்கலாம் என்பது ருடைய ஏற்றுக்கொள்ளும் ஒரு கருத்தாகவும் இருக்கிறது